நடிகர் சூர்யா சினிமாவிற்கு வந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. தாழ்வு மனப்பான்மையும் மற்றும் கூச்ச சுபாவம் கொண்ட அவர் இன்று தன்னை மாற்றிக்கொண்டு வெற்றி படிக்கட்டின் உச்சியில் ஏறி நிற்கிறார். அவரது வளர்ச்சியை பற்றி அவரே பலமுறை சொல்லியிருக்கிறார். ஒரு ஃபோட்டோக்காவது சிரியண்டா என்று கேமராவை கையில் எடுக்கும் ஒவ்வொரு முறையும் என் அப்பா கூறுவார். நாலு பேருக்கு இடையே இருந்தால் ஏதோ தாழ்வு மனப்பான்மையோடு தான் இருப்பேன். ஏதாவது பேச வேண்டும் என்றாலும் வார்த்தைகளுக்கு தடுமாறுவேன். இந்த நிலையில்தான் இயக்குனர் வசந்த் என்னை கதாநாயகனாக வைத்து படம் செய்ய ஆசைப்பட்டு அப்பாவிடம் கேட்டார். அதற்கு அப்பா அவனுக்கு நடிப்பில் சுத்தமாக ஈடுபாடு இல்லை என்று சொல்லிவிட்டார். என்னிடம் வந்து கேட்டபோது நானும் அதையே தான் சொன்னேன். கார்மெண்ட் கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்த நான் அதே தொழிலை சொந்தமாக செய்ய நினைத்தேன். கடன் பெற்று தொழில் தொடங்கினேன். தொழில் நன்றாகத்தான் நடந்தது என்றாலும் அந்த துறையில் நாளடைவில் எனக்கு ஆர்வம் இல்லாமல் போனது. அதனால் அந்த நிறுவனத்தை மூடிவிட்டேன். ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் கடன் ஏற்பட்டது தான் மிச்சம். அந்த கடனை அடைக்க சினிமா ஒன்று தான் வழி என்று எனக்கு தோன்றியது. ஒரு காலத்தில் என்னை அணுகிய இயக்குனர் வசந்தை தொடர்பு கொண்டேன். அவர் போட்டோக்கள் எடுத்துக்கொண்டு மறுபடியும் பார்க்கலாம் என்று கூறி அனுப்பி வைத்தார். சில நாட்களிலேயே என்னை அழைத்து மணிரத்னம் தயாரிப்பில் ஒரு படம் செய்ய போகிறேன், அதில் விஜயுடன் நடிக்க வேண்டும் என்றார். இது பற்றி அப்பாவிடம் கூறினேன். அவர் அந்த துறையில் எத்தகைய துன்பங்கள் இருக்கும் என்பதை விவரித்து வேண்டாம் என்று கூறிவிட்டார். நான் அப்பா சொன்னதை பொருட்படுத்தாமல் நேருக்கு நேர் என்னும் அந்த படத்தில் நடித்தேன். டைரக்டர் மணிரத்னம் தான் சரவணன் என்ற எனது பெயரை சூர்யா என்று மாற்றினார். நடிப்பில் நான் என்னை கொஞ்சம் கொஞ்சமாக மெருகேற்றிக் கொண்டேன். சினிமாவில் நல்ல பிரேக் கிடைப்பதற்காக காத்திருந்தேன். ஒரு நாள் இயக்குனர் பாலா எங்கள் வீட்டிற்கு வந்திருந்தார். சேது படத்தில் அப்பா நடித்தார். அதற்கான ஃபோட்டோ ஷூட்டுக்காக அவர் வந்தார். அப்போது நானும் நடிகை ஜோதிகாவும் நடித்த ஒரு படம் பற்றி பேசினார். அதில் நடிகை ஜோதிகாவின் நடிப்பு மிக நன்றாக இருந்தது என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். அதன் அர்த்தம் உன் நடிப்பு நன்றாக இல்லை என்பது தானே. டைரக்டர் பாலா இயக்கிய சேது படமும் அதில் நடித்த விக்ரம் ஒரே படத்தில் ஸ்டார் அந்தஸ்தை பெற்றதும் என்னை தூங்க விடாமல் செய்தது. ஒரு நாள் டைரக்டர் பாலாவை சந்தித்து உங்கள் இயக்கத்தில் நடிக்க ஆசைப்படுகிறேன், ஹீரோவாக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, ஒரு சின்ன கதாபாத்திரம் கொடுத்தால் போதும் என்று கெஞ்சினேன். அந்த நேரத்தில் அவர் ஒன்றுமே சொல்லவில்லை. அதற்கு அடுத்த வாரமே நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மற்றும் நடிகர் அஜித் கூட்டணியில் ஒரு படம் எடுக்கப் போவதாக டைரக்டர் பாலா அறிவித்தார். அதன் பிறகு ஒரு மாதம் கழித்து என்னை அழைத்த டைரக்டர் பாலா, அஜித்துடன் எனக்கு செட் ஆகவில்லை, அந்த கதாபாத்திரத்தை நீ செய்கிறாயா என்று கேட்டார். என் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. டைரக்டர் பாலா சொன்னபடி நடித்த நந்தா என்ற அந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. ஒரு காலத்தில் என்னை திட்டியவர்களே சூர்யாவுக்குள் இவ்வளவு பெரிய நடிகர் ஒளிந்திருக்கிறாரா என்று பாராட்டினர்.
தமிழக அரசிடம் இருந்து அந்த ஆண்டு சிறந்த நடிகருக்கான விருது பெற்றேன். ஆம் நண்பர்களே, நம்மால் முடியாதது எதுவும் இல்லை. முயற்சி செய்தால் எதையும் சாதிக்கலாம். ஓகே குட்டீஸ், இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.